கோயில் என்றாலே வழிபடும் இடம், பிரார்த்தனை நடக்கும், வேண்டுதல் இருக்கும். தான் வேண்டியதை எந்த கோயிலுக்கு எந்த சாமிக்கு வேண்டிக் கொண்டால் அந்த சாமி அந்த கோயில் அவர்களுக்கு செய்து வைப்பார் என்ற நம்பிக்கை காலம் காலமாக எல்லோர் மனதிலுமே அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கிறது. நான் கடவுளிடம் வேண்டிக் கொண்டால் அந்த கடவுள் நம்மை தீர்த்து வைப்பார், பிரச்சனைகளை சரி செய்வார் என்ற நம்பிக்கைதான். அது மட்டுமல்ல, கோவிலுக்கு சென்றால் அங்கே அன்னதானம் பல கோயில்களில் வழங்குகிறார்கள். இனிப்பு பண்டங்களையும் விற்கிறார்கள். பெரிய பெரிய கோயில்களில் சென்றால் அங்கே குளமும் இருக்கும். தற்பொழுதெல்லாம் குளிக்கக்கூடிய நிலையில் அந்த தண்ணீர்கள் இல்லை. எல்லா கோயிலிலுமே சிறிய சிறிய கோவிலை நீக்கி மற்ற பெரிய கோயில்களில் நீங்கள் பார்த்தால் குளம் இருக்கும், தண்ணீரும் இருக்கும். ஆனால் மழை தண்ணீர் தான் தேங்கி இருக்கும். அதனால்தான் பல குளங்களை யாரும் உள்ளே செல்லாத வழி அவர்கள் மூடிவிட்டார்கள் பல கோயில்களில். ஏனென்றால் அது குளிப்பதற்கு தகுதி இல்லை. அந்த தண்ணீருக்கு அசுத்தம்தான். ஓடுகின்ற தண்ணீரில் குளிக்கலாம். நிலையாக நிற்கக்கூடிய குளத்தில் அந்த தண்ணீரில் குளிப்பது மிகவும் ஆபத்து. எங்கோ போகிறது இந்த காணொளி. கோவில்தான். கோவிலை அரசர்கள் கட்டினார்கள். மூலஸ்தானத்தில் ஏதாவது ஒரு தெய்வ சிலை இருக்கும், கோவில் கடவுள் சிலை இருக்கும். அது கல்லினால் செய்த சிலைதான். அது பேசுமா பேசாதா? ஏதாவது நன்மை தருமா அல்லது தீமையை தீக்குமா என்பதெல்லாம் இல்லை. கோவிலில் வைத்தாலும் கல்தான், அல்லது வீட்டிலே வைத்து படிக்கட்டாக வைத்தாலும் அது கல்தான். இடம்தான் வேறுபடுகிறது, மற்றபடி கல் கல்தான்.
அதில் என்ன ஒரு பெருமை இருக்கிறது, அதில் என்ன புண்ணியம் இருக்கிறது, எல்லாம் அவரவர்கள் மனதை பொறுத்து தான் அமைகிறது. எனவே இன்று தமிழ்நாட்டிலே சுமார் 45,000 கோயில்கள் இருக்கிறது. அதிலும் சோழர்கள்தான் அதிகமான கோயிலை கட்டியுள்ளார்கள். மிகப்பெரிய லிங்கத்தை உள்ள கோயில் பெருவுடையார் கோயில், தஞ்சாவூர் கோயில். எல்லா கோயில்களிலுமே ஒரு 1000 வருடங்கள் பழமையான அனைத்திலுமே சிற்ப வேலைப்பாடுகள் மிக சிறப்பாக இருக்கும். சிற்ப வேலைப்பாடுகள், அந்த சிற்ப வேலைப்பாடுகளை பார்ப்பதற்குத்தான் நான் பெரும்பாலும் கோயில்களுக்கு சென்று வருவது வழக்கம். அப்படி ஒரு ஆர்வம். கல்லிலே கலைவண்ணம் கண்டான் என்று சொல்லும் அளவிற்கு, பாடும் அளவிற்கு அந்த கற்களின் சிற்பங்கள் நேர்த்தியாக இருக்கும். மிக அருமையாக அந்த கலைஞர்கள் செதுக்கி இருப்பார்கள், சிற்ப கலைஞர்கள். இன்றளவும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த கோயில்களின் சிறப்பு மற்ற கோயில்களில் இருக்கு, ஆனால் குறைவாகத்தான் இருக்கும். அந்த வகையில் சமணர்களும் பல கோயிலை கட்டியுள்ளார்கள். சமணர்கள் புத்த மடாலயங்கள் பெரியதாக சிறப்பு இருக்காது, விகாரங்கள் மட்டும் இருக்கும். தமிழ்நாட்டில் பல கோயில்கள் புத்தர் கோயில்களை இந்து கோயிலாக மாற்றியுள்ளனர். சமணர் கோயில்களையும் இந்து கோயிலாக மாற்றியுள்ளனர். இதெல்லாம் அங்கே போய் சென்றால் நமக்கு தெரியும். அங்கே இருக்கக்கூடிய அந்த கல்வெட்டுக்கள் நமக்கு அதை உறுதிப்படுத்தும். எனவே கோயில் அது வழிபாடும் இடமாக இருந்தாலும் அதற்கு அப்பாலும் எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது என்பதை தெரிவிப்பதற்கான ஒரு செய்திதான் இந்த காணொளி. இதில் பெரிய சிறப்பாக ஒன்றுமில்லை, எப்பொழுதும் சுற்றி சுற்றி வரக்கூடிய செய்திதான். இருந்தாலும் மனதில் பட்டதை நான் வெளியே சொல்லிவிடுகிறேன். இப்படி காணொளி செய்து என்னுடைய யூடியூபான சிதம்பரம் கொள்ளிடத்தில் பதிவிடுவது ஒரு விருப்பமான செயல். அதுவும் குறிப்பாக அந்த மாலை நடைப்பயிற்சியின் பொழுது அப்படியே ஏதாவது ஒன்று பார்ப்பேன், மனதில் ஏதாவது ஒன்று தோன்றும், பரிதட்டும்.
உடனே அதை பற்றி கொஞ்சம் சிந்தித்து அதுக்கு நம் வாழ்க்கையில் பிறர் வாழ்க்கையுடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை திரட்டி அந்த காணொளியாக அதை மாற்றிவிடுவேன். இதெல்லாம் உண்மையான தகவல்களாகத்தான் இருக்கும். எனவே நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.